ஸூரா அல் ஃபுர்கான். பொருள் பிரித்தறிவித்தல். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் இருபத்தி ஐந்து, வசனங்கள் எழுபத்தி ஏழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தன் அடியார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்தறிவிக்கும் ஃபுர்கானை அது அகிலத்தாருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியதாக ஆவதற்காக இறக்கி வைத்தானே, அத்தகையோன் மிக்க பாக்கியமுடையவன். இவ்வேதத்தை அருட்செய்தவன் எத்தகையோன் என்றால், வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. அவன் தனக்கென மகனை எடுத்துக்கொள்ளவும் இல்லை. அவனுடைய ஆட்சியில் அவனுக்கு கூட்டுக்காரரும் இல்லை. அவனே ஒவ்வொரு பொருளையும் படைத்தான். பிறகு அதன் அதன் முறைப்படி அதை சரியாக அமைத்தான். ஆனால் இணை வைத்துக் கொண்டிருப்போர் அவனையன்றி வேறு வணக்கத்திற்குரிய தெய்வங்களை அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதையும் படைக்க சக்தி பெற மாட்டார்கள். அவர்களோ அல்லாஹுவினால் படைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்களுக்கு தீமையையோ நன்மையையோ செய்து கொள்ள அதிகாரம் சக்தி பெற மாட்டார்கள். இன்னும் அவர்கள் யாரையும் மரணிக்கச் செய்யவோ எதையும் உயிர்ப்பிக்கவோ இறந்ததை உயிர் கொடுத்து மீண்டும் எழுப்பவோ அதிகாரம் பெற மாட்டார்கள். இன்னும் குர்ஆனாகிய இது பொய்யே அன்றி வேறு இல்லை. இதனை அபாண்டமாக அவர் கற்பனை செய்து கொண்டார். இதில் வேறு கூட்டத்தினரும் அவருக்கு உதவி புரிந்துள்ளார்கள் என்று நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள். மற்றவரின் உதவி கொண்டு இவற்றை இவரே எழுதச் செய்து கொண்டிருக்கிறார். அது இவருக்கு காலையிலும் மாலையிலும் ஓதி காண்பிக்கப்படுகிறது என்று நிராகரிப்பவர்களாகிய அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு வானங்களிலும் பூமியிலும் உள்ள ரகசியத்தை அறிகின்றானே, அத்தகையவன் இதனை இறக்கி வைத்தான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிக்கிறவனாக மிக்க கிருபையுடையவனாக இருக்கிறான் என்று நபியை நீர் கூறுவீராக. மேலும் அவர்கள் கூறுகின்றனர், இந்த தூதருக்கென்ன? அவர் மற்ற மனிதர்களைப் போன்றே உணவு உண்ணுகிறார், இன்னும் கடை வீதிகளில் நடக்கிறார். அல்லாஹுவுடைய தூதராக அவர் இருந்தால் அவர் பால் ஒரு மலக்கு இறக்கி வைக்கப்பட்டிருக்க வேண்டாமா?
அப்பொழுது அவர் இவருடன் இருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக இருப்பார். அல்லது அவர் பால் ஒரு புதையல் போடப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது அவர் அதிலிருந்து புசித்துக் கொள்வாரே, அத்தகைய ஒரு சோலை அவருக்கு உண்டாகி இருக்க வேண்டாமா என்றும் கூறுகிறார்கள். அன்றியும் இந்த அநியாயக்காரர்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதரையே அன்றி வேறெவரையும் நீங்கள் பின்பற்றவில்லை என்று விசுவாசிகளிடம் கூறுகிறார்கள். உம்மை பற்றி அவர்கள் எப்படி உதாரணங்களை கூறுகின்றார்கள் என்பதை நபியே கவனித்து பார்ப்பீராக. இவர்கள் வழிகட்டு போனார்கள். ஆதலால் நேர்வழிக்கு வர அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். நபியே, மிக்க பாக்கியமுடைய அவன் எத்தகையவனின் அவன் நாடினால் இதைவிட மிக்க மேலான சுவனங்களை உமக்கு ஆக்கி தருவான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் உமக்கு அதில் மாளிகைகளையும் அமைத்து விடுவான். எனினும் இவர்கள் மறுமை நாளை பொய்யாக்குகின்றனர். மறுமை நாளை பொய்யாக்குகிறவனுக்கு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும் நரகத்தை நாம் தயார் செய்தும் வைத்துள்ளோம். அந்நரகமானது இவர்களை வெகு தொலைவான இடத்திலிருந்து கண்டால் அதற்குரிய கொந்தளிப்பையும் அது மூச்சுவிடும் பேரிரைச்சலையும் இவர்கள் தங்கள் செவியால் கேட்பார்கள். மேலும் அவர்கள் சங்கிலியால் கட்டப்பட்டவர்களாக அதில் மிக்க நெருக்கடியான ஓர் இடத்தில் போடப்பட்டால் கஷ்டத்தை தாங்க முடியாமல் அழிவை அங்கு அவர்கள் அழைப்பார்கள். இன்றைய தினம் நீங்கள் ஓர் அழிவை மாத்திரம் அழைக்காதீர்கள், இன்னும் அநேக அழிவுகளை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். நரகமாகிய அது மேலானதா, அல்லது பயபக்தி உடையவர்கள் வாக்களிக்கப்பட்டுள்ளார்களே அத்தகைய நிலையான சுவனபதி மேலானதா என்று நீர் கேட்பீராக. அது அவர்களுக்கு நற்கூலியாகவும் அவர்கள் சேருமிடமாகவும் இருக்கின்றது. அவர்கள் நாடியவைகளெல்லாம் அதில் அவர்களுக்குண்டு. அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். நபியே, அது உமது இரட்சகனிடம் மலக்குகளால் பிரார்த்தித்து கேட்கப்படக்கூடிய வாக்குறுதியாக இருக்கிறது. அவர்களையும் அல்லாஹுவை அன்றி அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த அல்லாஹ் அல்லாதவர்களையும் அவன் விசாரணைக்காக ஒன்று திரட்டும் மறுமை நாளில் என்னுடைய இந்த அடியார்களை நீங்கள்தாம் வழிகெடுத்தீர்களா, அல்லது அவர்கள் தாமாகவே வழிகட்டு விட்டனரா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவர்கள், நீ மிக பரிசுத்தமானவன், உன்னையன்றி மற்றதனையும் நாங்கள் எங்களுக்கு பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்வது எங்களுக்கு அவசியம் அன்று. எனினும் நீதான் அவர்களையும் அவர்களின் மூதாதையரையும் உன்னை நினைவு கூறுவதை அவர்கள் மறந்துவிடும் வரை சுகம் அனுபவிக்கச் செய்தாய். மேலும் அவர்கள் அழிந்து போகும் கூட்டத்தாராகிவிட்டார்கள் என்று கூறுவர். ஆகவே நீங்கள் கூறியதை திட்டமாக இவர்கள் பொய்யாக்கிவிட்டனர். ஆதலால் நம்முடைய தண்டனையை தடுத்துக் கொள்ளவோ இன்னும் உதவியை பெற்றுக்கொள்ளவோ நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். மேலும் உங்களில் எவர் அநியாயம் செய்கிறாரோ அவரை மாபெரும் வேதனையை சுவைக்குமாறு நாம் செய்வோம் என்று அவர்களுக்கு நாம் கூறுவோம். மேலும் நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய தூதர்களிலிருந்து நிச்சயமாக அவர்கள் உணவு உண்பவர்களாகவும் கடை தெருவில் நடமாடுபவர்களாகவுமே தவிர நாம் அனுப்பவில்லை. மேலும் உங்களில் சிலரை மற்றும் சிலருக்கு சோதனையாக ஆக்கி வைத்தோம். அச்சோதனையில் நீங்கள் பொறுமையாய் இருப்பீர்களா? நபியே, மேலும் உம்முடைய இரட்சகன் யாவற்றையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் மறுமையில் நம் சந்திப்பை நம்பாதிருக்கிறார்களே அத்தகையோர் எங்கள் மீது மலக்குகள் இறக்கப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது நாங்கள் எங்கள் இரட்சகனை கண்களால் காண வேண்டாமா என்று கூறுகின்றனர். இவர்கள் தங்கள் மனங்களில் திட்டமாக தங்களை பெரிதாக எண்ணிக்கொண்டனர். பெரிய அளவு வரம்பு கடந்து சென்றும் விட்டனர். அவர்களை மரணிக்கச் செய்ய வரும் மலக்குகளை அவர்கள் காணும் நாளில் அக்குற்றவாளிகளுக்கு அன்றைய தினம் யாதொரு நற்செய்தியும் இராது. உங்களுக்கு நற்செய்தி கூறப்படுவது முற்றாக தடுக்கப்பட்டு விட்டது என்றும் அவர்கள் கூறுவார்கள். மேலும் இம்மையில் செயலால் அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றின் பால் நாம் முன்னோக்கி பின்னர் அவர்கள் உலகில் விசுவாசம் கொள்ளாததால் பரத்தப்பட்ட புழுதியாக பலனற்றதாக அவைகளை நாம் ஆக்கி விடுவோம். அந்நாளில் சுவனவாசிகள் தங்குமிடத்தால் மிகச் சிறந்தவர்களாகவும் ஓய்வு பெறும் இடத்தால் மிக அழகானவர்களாகவும் இருப்பர். இன்னும் வானம் மேகத்தால் பிளந்து மலக்குகள் உறுதியாகவே இறக்கி வைக்கப்படும் நாளை அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக.
அந்நாளில் உண்மையான ஆட்சி அர் ரஹ்மான் ஒருவனுக்கே இருக்கும். மேலும் நிராகரிப்போருக்கு அது மிக்க கடினமான நாளாகவும் இருக்கும். மேலும் அத்தூதருடன் நானும் நேரான வழியை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டுமே என்று கூறியவனாக அநியாயக்காரன் தன் இரு கைகளையும் கடித்துக் கொள்ளும் நாளை அவர்களுக்கு நீர் நினைவுபடுத்துவீராக. எனக்கு வந்த கேடே, வழிகேட்டிற்கு அழைத்த இன்னவனை நான் என்னுடைய சிநேகிதனாக ஆக்கிக் கொள்ளாதிருந்திருக்க வேண்டுமே. நல்லுபதேசத்தை விட்டும் அது என்னிடம் வந்ததன் பின்னர் நல்லுபதேசம் பெறுவதிலிருந்து அவன்தான் என்னை திட்டமாக வழிகெடுத்து விட்டான். மேலும் ஷைத்தான் மனிதனுக்கு பெரும் மோசக்காரனாக இருக்கிறான் என்றும் பிதற்றுவான். நம்முடைய தூதர், என் இரட்சகனே, நிச்சயமாக என்னுடைய சமூகத்தார் இந்த குர்ஆனை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதாக எடுத்துக்கொண்டனர் என்று கூறுவார். இவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் குற்றவாளிகளிலிருந்து பகைவரை நாம் ஆக்கினோம். நேர்வழி காட்டுபவனாகவும் உதவி செய்பவனாகவும் இருக்க நபியே, உம் இரட்சகன் உமக்கு போதுமானவன். மேலும் நபியே, நிராகரித்தோர் இவர் மீது குர்ஆன் ஒரே தொகுப்பாக இறக்கப்பட்டிருக்க வேண்டாமா என்று கூறுகின்றனர். அப்படித்தான் அதை கொண்டு உம் இதயத்தை நாம் உறுதிப்படுத்துவதற்காக இறக்கி வைத்தோம். இன்னும் இதனை படிப்படியாக நாம் ஓதி காண்பித்து விளக்கத்தையும் தெளிவு செய்தோம். உம்மிடம் எந்த உதாரணத்தையும் அவர்கள் கொண்டு வருவதில்லை. அதைவிட உண்மையானதையும் விளக்கத்தால் மிக அழகானதையும் நாம் உம்மிடம் கொண்டு வந்தே தவிர, தங்களின் முகங்களின் மீது முகங்குப்புற நரகத்தின்பால் இழுத்துச் செல்லப்படுவார்களே அத்தகையோர். அவர்கள் தங்கும் இடத்தால் மிகவும் கெட்டவர்கள், பாதையால் மிகவும் வழி தவறியவர்கள். மேலும் நிச்சயமாக மூசாவுக்கு தௌராத் எனும் வேதத்தை நாம் கொடுத்தோம். அவருடன் அவருடைய சகோதரர் ஹாரூனை உதவியாளராகவும் ஆக்கினோம். ஆகவே நாம் நீங்கள் இருவரும் நம்முடைய அத்தாட்சிகளை பொய்யாக்கினார்களே, அத்தகைய சமூகத்தாரிடம் செல்லுங்கள் என கூறினோம். பின்னர் அவ்விருவரையும் விசுவாசம் கொள்ளாத அவர்களை நாம் அடியோடு அழித்து விட்டோம். இன்னும் நபி நூஹுடைய சமூகத்தாரை அவர்கள் நம் தூதர்களை பொய்யாக்கிய போது அவர்களை மூழ்கடித்தோம்.
அவர்களை மனிதர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். இன்னும் அநியாயக்காரர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை நாம் தயாராக்கி வைத்திருக்கிறோம். ஆது கூட்டத்தையும் சமுது கூட்டத்தையும் ரஸ் கிணறு வாசிகளையும் இவர்களுக்கிடையில் இன்னும் அநேக தலைமுறையினர்களையும் நாம் அழித்து விட்டோம். ஒவ்வொருவருக்கும் நாம் தெளிவான சான்றுகளை கொடுத்து அவரவருக்குரிய பல உதாரணங்களையும் கூறினோம். அவைகளை ஏற்காது மறுத்துவிட்ட ஒவ்வொருவரையும் நாம் அடியோடு அழித்து விட்டோம். நிச்சயமாக மக்கத்து காபிர்களான இவர்கள் தீய கல்மாரி மழை பொழிவிக்கப்பட்டிருந்ததே, அத்தகைய ஊருக்கு சென்று வந்திருக்கிறார்கள். அதை அவர்கள் பார்த்திருக்கவில்லையா? எனினும் மரணத்திற்கு பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை அவர்கள் நம்பாதவர்களாக இருந்தனர். மேலும் நபியே, அவர்கள் உம்மை பார்த்துவிட்டால் பரிகாசமாகவே தவிர அவர்கள் உம்மை எடுத்துக்கொள்வதில்லை. அல்லாஹ் தன்னுடைய தூதராக அனுப்பினானே, அத்தகையவர்தானா இவர் என்று கூறுகின்றனர். தெய்வங்களாகிய அவற்றின் மீது நாம் உறுதியாக இல்லாதிருந்தால் நம்முடைய வணக்கத்திற்குரிய தெய்வங்களை விட்டும் திரும்பி நம்மை இவர் வழிகெடுக்க சமீபித்து இருப்பார் என்றும் கூறுகின்றனர். மறுமையில் அவர்கள் வேதனையை கண்ணால் காணும் நேரத்தில் பாதையால் மிக வழிகட்டவர்கள் யார் என்பதை நன்கறிந்து கொள்வார்கள். நபியே, தன் மனோ இச்சையை தன் வணக்கத்திற்குரிய தெய்வமாக எடுத்துக்கொண்டவனை நீர் பார்த்தீரா? நீர் அவனுக்கு பாதுகாப்பாளராக இருப்பீரா? அல்லது நிச்சயமாக அவர்களில் பெரும்பாலோர் உம்முடைய கூற்றை கேட்கின்றார்கள் என்றோ அல்லது அதனை விளங்கிக் கொள்கிறார்கள் என்றோ நீர் எண்ணிக்கொண்டீரா? அவர்கள் ஆடு, மாடு, ஒட்டகங்கள் ஆகிய கால் நடைகளை போன்றவர்களை அன்றி வேறில்லை. அல்ல, அவற்றை விட அவர்கள் பாதையால் மிக வழி தவறியவர்கள். நபியே, உம் இரட்சகனின் பக்கம் நிழலை அவன் எவ்வாறு நீட்டுகிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவன் நாடியிருந்தால் அதனை நிலை பெற்றதாகவும் ஆக்கிவிடுவான். பிறகு சூரியனை நிழலாகிய அதற்கு ஆதாரமாக நாம் ஆக்கினோம். பின்னர் நாம் அதனை சிறுகச் சிறுக குறைத்து நம்மளவில் அதை கைப்பற்றிக் கொள்கிறோம். இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், உங்களுக்கு இரவை ஆடையாகவும் நித்திரையை இளைப்பாறுதலாகவும் ஆக்கினான்.
பகலை நீங்கள் தூக்கத்திலிருந்து மீண்டெழுந்து வாழ்க்கைக்குரியவற்றை பூமியின் பல பாகங்களிலும் தேடிக்கொள்வதற்காகவும் ஆக்கினான். மேலும் அவன் எத்தகையவன் என்றால், மழை எனும் தன் அருளுக்கு முன்னதாக குளிர்ந்த காற்றுகளை நன்மாராயமாக அனுப்பி வைக்கின்றான். மனிதர்களே, நாம் தாம் வானத்திலிருந்து பரிசுத்தமான நீரை இறக்கியும் வைக்கிறோம். அதனை கொண்டு இறந்த பூமியை நாம் உயிர்ப்பிப்பதற்காகவும் நாம் படைத்தவற்றில் ஆடு மாடு ஒட்டகம் போன்ற கால்நடைகளுக்கும் அநேக மனிதர்களுக்கும் அதனை புகட்டுவதற்காகவும் நீரை இறக்கி வைக்கிறோம். திட்டமாக நாம் நம் அருட்கொடைகளை அவர்கள் நினைவு கூறுவதற்காக மழையான அதை அவர்களுக்கிடையில் தேவைக்கு தக்க பங்கீடு செய்தோம். ஆனால் மனிதர்களில் அதிகமானவர்கள் நிராகரிப்பை தவிர வேறு எதையும் ஏற்பதில்லை. மேலும் நாம் நாடியிருந்தால் ஒவ்வொரு ஊரிலும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவரை திட்டமாக நாம் அனுப்பியிருப்போம். ஆகவே நபியே, நீர் நிராகரிப்போருக்கு கீழ்ப்படியாதீர். அன்றி குர்ஆனாகிய இதனை சான்றாக கொண்டு நீர் அவர்களுடன் பலமாக போராடுவீராக. இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், இரு கடல்களையும் அவன் ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதில் ஒன்றான இது மிக்க மதுரமானது, தாகம் தீர்க்கக்கூடியது. அதில் மற்றொன்றான இது உப்பு கரிப்பானது, கசப்பானது. இவ்விரண்டிற்கிடையில் அவை ஒன்றோடொன்று கலந்திடாமல் திரையையும் மீற முடியாத ஒரு தடையையும் அவன் ஆக்கியிருக்கின்றான். இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், மனிதனை ஒரு துளி நீரிலிருந்து படைத்தான். பின்னர் அவனுக்கு வம்சாவளியையும் அதன் மூலம் ஏற்படும் உறவையும் திருமணம் மூலம் ஏற்படும் சம்பந்தத்தையும் ஆக்கினான். மேலும் நபியே, உம் இரட்சகன் எவ்வாறும் செய்ய ஆற்றலுடையோனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹுவை அன்றி தங்களுக்கு பலன் தராதவற்றையும் தங்களுக்கு இடறு செய்யாதவற்றையும் இணை வைப்பவர்களான அவர்கள் வணங்குகின்றனர். நிராகரிப்பவன் தன் இறைவனுக்கு விரோதமாக ஷைத்தானுக்கு உதவுபவனாக இருக்கின்றான். மேலும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே தவிர நபியே உம்மை நாம் அனுப்பவில்லை. இதன் மீது எந்த கூலியையும் உங்களிடம் நான் கேட்கவில்லை. தன் இரட்சகனின் பக்கம் செல்லும் வழியை எடுத்துக்கொள்ள நாடுகிறவரை தவிர மற்ற யாவரும் நஷ்டத்தில் உள்ளனர் என்று நபியே நீர் கூறுவீராக.
இறந்துவிட மாட்டானே, அத்தகைய உயிருள்ளவனின் மீது உமது காரியங்களை ஒப்படைத்து அவன் மீது முழு நம்பிக்கையும் வைப்பீராக. இன்னும் அவனின் புகழைக் கொண்டு அவனை துதி செய்வீராக. இன்னும் அவன் தன் அடியார்களின் பாவங்களை நன்குணர்ந்திருப்பது அவனுக்கு போதுமானதாகும். அவன் எத்தகையவனென்றால் வானங்களையும் பூமியையும் இவை இரண்டுக்கிடையில் உள்ளவைகளையும் ஆறு நாட்களில் அவன் படைத்தான். பின்னர் தன் கண்ணியத்திற்கு தக்கவாறும் மகத்துவத்திற்குரியவாறும் அரிஷின் மீதிருப்பது அவனுக்கு எவ்வாறு தகுமோ அவ்வாறே அவன் அரிஷின் மீது உயர்ந்து நிலை பெற்று விட்டான். அவன்தான் பேரருளாளனாகிய அர் ரஹ்மான். அவனை பற்றி நன்கு தெரிந்தவரை கேட்பீராக. ஆகவே மிக கிருபையுடையவனாகிய அர் ரஹ்மானுக்கு சிரம் பணியுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், அர் ரஹ்மான் யார்? நீர் கட்டளை இடுபவனுக்கு நாங்கள் சிரம் பணிவோமா என்று கேட்கின்றனர். அர் ரஹ்மானுக்கு சிரம் பணியுங்கள் என கூறப்பட்டதாகிய அது அவர்களுக்கு மார்க்கத்தின் மீது வெறுப்பையே அதிகமாக்கியது. வானத்தில் கோளங்கள் சுழன்று வர பெரும் தங்குமிடங்களை ஆக்கி அதில் ஒரு விளக்கை போன்று சூரியனையும் பிரகாசிக்கக்கூடிய சந்திரனையும் அமைத்தானே, அத்தகையவன் அந்த ரஹ்மான் மிக்க பாக்கியமுடையவன். இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், அவனது பேராற்றலை நினைவு கூற நாடியவர்களுக்கு அல்லது அவனுக்கு நன்றி செலுத்த நாடியவர்களுக்கு இரவையும் பகலையும் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருமாறு ஆக்கினான். இன்னும் அர் ரஹ்மானுடைய அடியார்கள் எத்தகையோரெனில், அவர்கள் பூமியில் பணிவாக நடப்பார்கள். மூடர்கள் அவர்களுடன் வேண்டாதவற்றை பேச முற்பட்டால் சலாமுன், சாந்தி உண்டாகட்டும் என்று கூறி அவர்களை விட்டு விலகி விடுவார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரென்றால், தங்கள் இரட்சகனை சிரம் பணிந்தவர்களாக, சஜதா செய்தவர்களாகவும் நின்றவர்களாகவும் அல்லாஹுவின் வழிபாட்டில் இரவை கழிப்பார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரெனில், எங்கள் இரட்சகனே, நரகத்தின் வேதனையை எங்களை விட்டும் நீர் திருப்பி விடுவாயாக, ஏனென்றால் நிச்சயமாக அதன் வேதனை நிலையானதாகும் என்று பிரார்த்தனை செய்து கூறுவார்கள். நிச்சயமாக அது நிலையாக தங்குமிடத்தாலும் சிறிது நேரம் தங்குமிடத்தாலும் மிக கெட்டது. இன்னும் அவர்கள் எத்தகையோரெனில், அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், ஒரே அடியாக சுருக்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். அவ்வாறு செலவு செய்வதானது அவ்விரண்டு நிலைகளுக்கும் மத்தியில் இருக்கும். இன்னும் அவர்கள் எத்தகையோரெனில், அல்லாஹுவுடன் வேறொரு நாயனை வணக்கத்திற்குரியவனாக பிரார்த்தித்து அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ் தடுத்திருக்கும் எந்த உயிரையும் அவர்கள் உரிமையின்றி கொலை செய்து விடவும் மாட்டார்கள். அவர்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள். எவரேனும் இவைகளை செய்ய முற்பட்டால் அவர் அதற்குரிய தண்டனையை சந்திப்பார். மறுமை நாளில் அவருக்கு வேதனை இரட்டிப்பாக்கப்படும். மேலும் இழிவுபடுத்தப்பட்டவராக அதில் என்றென்றும் தங்கிவிடுவார். இப்பாவங்களிலிருந்து எவர் தௌபா செய்து விசுவாசமும் கொண்டு நற்செயலும் செய்தாரோ அவரை தவிர. எனவே அத்தகையோர் அவர்களுடைய தீமைகளை நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடையவனாக இருக்கிறான். இன்னும் எவர் தௌபா செய்து நற்கர்மங்களையும் செய்கின்றாரோ அவர் நிச்சயமாக முற்றிலும் அல்லாஹுவின் பாலே திரும்பி விடுகின்றார். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். ஒரு கால் வீணான காரியம் நடக்கும் இடத்தின் பக்கம் அவர்கள் சென்று விட்டால் கண்ணியமானவர்களாக அதனை விட்டும் ஒதுங்கிச் சென்று விடுவார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் இரட்சகனின் வசனங்களை கொண்டு உபதேசிக்கப்பட்டால் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் அதன் மீது விழமாட்டார்கள். அதனை நன்குணர்ந்து அதன்படி நடப்பார்கள். மேலும் அவர்கள் எத்தகையோர் என்றால், எங்கள் இரட்சகனே, எங்கள் மனைவியர்களிடமிருந்தும் எங்கள் சந்ததிகளிலிருந்தும் எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை தந்தருள்வாயாக. அன்றியும் பயபக்தி உடையவர்களுக்கு எங்களை நல்வழியில் நின்று அதன்பால் அழைக்கும் வழிகாட்டியாகவும் நீ ஆக்குவாயாக என்று பிரார்த்தித்து கூறுவார்கள். அத்தகையோர் அவர்கள் கஷ்டங்களை பொறுத்து கொண்டதன் காரணமாக உயர்ந்த மாளிகையை மறுமையில் அவர்கள் கூலியாக கொடுக்கப்படுவார்கள். காணிக்கையாலும் சாந்தியாலும் அதில் வரவேற்கப்படுவார்கள். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். நிலையாக தங்குமிடத்தாலும் சிறிது நேரம் தங்குமிடத்தாலும் அது அழகானதாகிவிட்டது. நபியே, நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹுவை அழைத்து பிரார்த்திப்பது மட்டும் இல்லையெனில் என்னுடைய இரட்சகன் உங்களை பொருட்படுத்தி இருக்க மாட்டான். ஏனெனில் நீங்கள் அவனுடைய வசனங்களை பொய்ப்படுத்தி விட்டீர்கள். எனவே அதற்குரிய தண்டனையானது கட்டாயமாக உங்களுக்கு உண்டாகும்.